بسم الله الرحمن الرحيم.
அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய எல்லாம் வல்ல ஏக வல்லவனான இறைவனை போற்றி புகழ்ந்தவனாக என்னுடைய உரையினை தொடங்குகின்றேன். தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழகத்தின் சார்பாக பாலஸ்தீனத்தின் காசா நிலப்பரப்பிலே இஸ்ரேல் நடத்தி வரக்கூடிய ஜெனோசைடு என்று குறிப்பிடலாம், ஹாலோகாஸ்ட் என்று குறிப்பிடலாம், அந்த மனித இன பேரழிவை கண்டித்து தமிழ்நாடு முழுவதும் நடைபெறக்கூடிய போராட்டங்களுடைய வரிசையில் இன்று சென்னையில் நடைபெறக்கூடிய இந்த போராட்டத்திலே பங்கு கொண்டு கண்டன உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழகத்தினுடைய தலைமை நிர்வாகக்குழு உறுப்பினர் அருமைக்குரிய குணங்குடி அனிஃபா அவர்களை, மனிதநேய மக்கள் கட்சியின் சார்பிலே இங்கே உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற துணை பொதுச் செயலாளர் சகோதரர் தாம்பரம் யாக்கூப் அவர்களை, தலைமை நிலைய செயலாளர் வழக்கறிஞர் ஜைனுலாப்தீன் அவர்களை, தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தினுடைய மாநில செயலாளர் அருமை சகோதரர் சிவகாசி முஸ்தபா அவர்களை, மனிதநேய மக்கள் கட்சியினுடைய அமைப்பு செயலாளர் அருமை சகோதரர் புழல் ஷேக் முகமது அலி அவர்களை, இந்த நிகழ்விலே பங்கு கொண்டு கண்டன முழக்கங்களை எழுப்பியிருக்கின்ற தலைமை பிரதிநிதி அப்துல் காதர் அவர்களை, தைமியா அவர்களை, அச்சரப்பாக்கம் ஷாஜஹான் அவர்களை, இந்த நிகழ்விலே பங்கு கொண்டிருக்கின்ற மாவட்ட தலைவர்களை, மாவட்ட நிர்வாகிகளை, கண்ணியத்திற்குரிய தாய்மார்களே, பெரியோர்களே, அன்பிற்கினிய சகோதரர்களே, சகோதரிகளே, உங்கள் அனைவர் மீதும் இறைவனின் பேரருள் பொழியப்படட்டும் என்று பிரார்த்தித்து தொடங்குகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. ஒரு நெஞ்சை பிழியக்கூடிய ஒரு கொடுங்கோன்மையை பாலஸ்தீன மக்கள் மீது இஸ்ரேல் என்ற பயங்கரவாத நாடு நடத்தி வருகிறது. அந்த பயங்கரவாத இன அழிப்பு நடவடிக்கைகளை குறித்து ஊடகங்களிலே பார்க்கும்போது நெஞ்சமெல்லாம் மிகுந்த வேதனையை அடைகிறது. கண்ணீர் தாரை தாரையாக வடிகின்றது.
இந்த கொடுங்கோன்மையை கண்டித்து இஸ்ரேலுக்கு ஆதரவான ஒரு நிலைப்பாட்டை, சரியாக சொல்ல வேண்டுமென்றால் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலிலே அக்டோபர் ஏழாம் தேதி இஸ்ரேல் மீது சில தாக்குதல்கள் நடைபெற்றது. அந்த தாக்குதல்கள் நடைபெற்ற போது இஸ்ரேலை ஆதரித்த கனடா, இஸ்ரேலை ஆதரித்த பிரான்ஸ், இஸ்ரேலை ஆதரித்த இங்கிலாந்து, அந்த நாடுகளெல்லாம் கூட அந்த நாட்டினுடைய தலைவர்கள், கனடாவினுடைய மார்க் கார்னி, பிரான்ஸை சேர்ந்த இமானுவேல் மேக்ரான், இங்கிலாந்தை சேர்ந்த கீர் ஸ்டார்மர், இவர்களெல்லாம் கூட இன்றைக்கு காசா நிலப்பரப்பிலே இஸ்ரேல் நடத்தி வரக்கூடிய இந்த மனித இன படுகொலைக்கு எதிராக மிகப்பெரிய ஒரு கண்டனத்தை எழுப்பியிருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் ஐரோப்பியா யூனியன், யூரோப்பியன் யூனியன் என்று சொல்லக்கூடிய ஐரோப்பிய நாடுகளுடைய கூட்டமைப்பு, இங்கிலாந்து ஆகியவை இஸ்ரேல் உடனான வர்த்தக பேச்சுவார்த்தைகளை நிறுத்தி இருக்கிறார்கள். அதோடு மட்டுமல்லாமல் பல்வேறு வகையான பொருளாதார தடைகளை நாங்கள் இஸ்ரேல் மீது விதிப்போம் என்று இந்த நாட்டு தலைவர்கள் எல்லாம் தெளிவாக எடுத்துரைத்திருக்கிறார்கள். எனக்கு முன்பு உரையாற்றிய நம்முடைய தலைவர்கள் எல்லாம் பாலஸ்தீன வரலாற்றை பற்றி, அங்கு நடக்கக்கூடிய கொடுங்கோன்மைகளை பற்றியெல்லாம் உங்களுக்கு எடுத்துரைத்தார்கள். இடையிலே ஒரு சந்தை சண்டை நிறுத்த ஒப்பந்தம் ஏற்பட்டது. சரியாக சொல்ல வேண்டுமென்றால் மார்ச் பதினெட்டு அன்று பாலஸ்தீன நிலப்பரப்பில், பாலஸ்தீனத்தில் இஸ்ரேலுக்கும் ஹமாஸ் அமைப்புக்கும் இடையில ஒரு சண்டை நிறுத்த ஒப்பந்தம் கையொப்பமாகியது. அந்த சண்டை நிறுத்த ஒப்பந்தம் முடிவடைந்த பிறகும் கூட அந்த சண்டை நிறுத்த ஒப்பந்தத்தினுடைய விதிமுறைகளை இஸ்ரேல் மதிக்கவில்லை. மார்ச் பதினெட்டிலிருந்து இன்றைய தினம் வரை ஏறத்தாழ மூவாயிரம் மக்கள், மூவாயிரம் குடியிருப்புகள் பாலஸ்தீன பூமியிலே இடித்து தரைமட்டமாக்கி இருக்கக்கூடிய ஒரு சூழலை பார்க்கின்றோம். மனிதாபிமான ரீதியாக தண்ணீர் இல்லாமல், உணவில்லாமல் நோயுற்று இருக்கக்கூடிய மக்களுக்கு செல்லக்கூடிய மனிதாபிமான உதவிகளை ஹியூமானிட்டேரியன் எய்ட் என்று ஆங்கிலத்திலே சொல்வார்கள். அப்படியான மனிதாபிமான உதவிகளை கூட இந்த பயங்கரவாத இஸ்ரேல் தடுத்து நிறுத்தக்கூடிய ஒரு நிலையை பார்க்கின்றோம். இந்த சூழல்ல நீங்கள் கவனிக்க வேண்டிய செய்தி என்னவென்றால், இன்றைக்கு உலகத்தில் உள்ள பல்வேறு நாடுகள் இந்த இஸ்ரேலை எதிர்த்து, இஸ்ரேலினுடைய நடவடிக்கைகளை கண்டித்து பலமான அறிக்கைகளை, பலமான கண்டனங்களை தெரிவித்திருக்கிறார்கள். ஆனால் கண்டனம் தெரிவிக்காத ஒரே நாடு நரேந்திர மோடியை பிரதமராக இருக்கக்கூடிய நம்முடைய நாடு என்று சொல்வதற்கு நமக்கு மிகுந்த வேதனையை தருகிறது. இந்தியாவுக்கும் பாலஸ்தீனத்துக்கும் இடையிலான உறவு காந்தியடிகள் காலத்திலிருந்து ஆரம்பிக்கப்பட்டது. பாலஸ்தீனத்தை முதல் முதலாக, குறிப்பாக பாலஸ்தீனின் லிபரேஷன் ஆர்கனைசேஷன் பிஎல்ஓ என்று சொல்லக்கூடிய மாவீரன் யாசிர் அரஃபா தொடங்கிய அந்த இயக்கத்தை அங்கீகரித்தது இந்தியா. அது மட்டுமல்லாமல் பல்வேறு உலக தளங்களிலே, உலக அமைப்புகளிலே பாலஸ்தீனத்தையும் சேர்த்து பாலஸ்தீனத்தை ஒரு நாடாக அங்கீகரித்த ஒரு சிறப்பும் இந்தியாவுக்கு உண்டு. டெல்லிக்கு நான் அலைன் மூவ்மெண்ட் என்று ஒரு காலத்திலே இருந்தது. அணிசேரா நாடுகள், அந்த அணிசாரா நாடுகளுடைய கூட்டமைப்பினுடைய மாநாடு டெல்லியிலே நடைபெற்ற போது அங்கு வந்த யாசிர் அரஃபாத்தை அன்று இருந்த பிரதமர் இந்திரா காந்தி அம்மையார் அவர்கள் ஆலிங்கனம் செய்து வரவேற்ற நிகழ்வுகளெல்லாம் உண்டு. அப்படிப்பட்ட ஒரு வரலாற்று பாரம்பரியம் மிகுந்த உறவு இந்தியாவுக்கும் இஸ்ரேலுக்கும் இருக்கின்றது. சாரி, இந்தியாவுக்கும் பாலஸ்தீனத்துக்கும் இடையிலே இருக்கின்றது.
அதனை தகர்க்கக்கூடிய வகையில் பாலஸ்தீன மக்களுக்கு எதிராக நடைபெறக்கூடிய இந்த இன பேரழிவை ஒரு வார்த்தை கூட சொல்லாமல், ஒரு வார்த்தை கூட கண்டனம் தெரிவிக்காமல் இந்தியா மௌனம் சாதிப்பது உலக அரங்கிலே இஸ்ரேல் எப்படி தன்னுடைய பயங்கரவாதத்தால் தனிமைப்படுத்தப்பட்டிருக்கிறதோ அதே போல ஒரு நியாயமான நேர்மையான ஒரு அறிக்கையை கொடுக்காததற்காக வேண்டி இன்று இந்தியா தனிமைப்பட்டு இருக்கக்கூடிய ஒரு காட்சியை பார்க்கின்றோம். அருமை சகோதரர்களே, சகோதரிகளே, இங்கே கவனிக்க வேண்டிய மிக முக்கியமான செய்தி என்னவென்றால், இந்த இஸ்ரேல் வந்து தனிமைப்பட்டு இருக்கின்றது என்று சொன்னேன். இன்றைக்கு பாலஸ்தீனத்துக்கு எதிராக இருக்கு பாலஸ்தீனத்துக்கு எதிராக இஸ்ரேல் செய்து வரக்கூடிய பயங்கரவாதத்தை அனைத்து நாடுகளும் பெரும்பாலும் கண்டிக்கும் போது இந்தியா ஏன் கண்டிப்பதற்கு மறுக்கின்றது என்று பார்க்கும்போது, பாஜகவை இயக்கக்கூடிய ஆர்எஸ்எஸ்க்கும் இஸ்ரேலுக்கும் இடையில நெருங்கிய தொடர்பும் நட்பும் இருக்கின்றது. ஆர்எஸ்எஸ் காரர்களுக்கு இஸ்ரேல் பயிற்சிகளை கொடுத்திருக்கிறது. சிந்தனை ரீதியான பயிற்சிகள், ஆயுத ரீதியான பயிற்சிகள், இவையெல்லாம் பயங்கரவாத இஸ்ரேல் இந்தியாவிலே இருக்கக்கூடிய ஆர்எஸ்எஸ் அமைப்புக்கு தந்திருக்கின்றது என்பது யதார்த்தமான உண்மை. எனவே ஆர்எஸ்எஸ்ஐ மீறி நரேந்திர மோடியினால் எதுவும் செய்ய முடியாத ஒரு நிலை. ஆர்எஸ்எஸ்னுடைய அடிமையாகத்தான் நரேந்திர மோடி செயல்பட்டு வருகிறார் என்பதிலும் மாற்று கருத்து இல்லை. அருமை சகோதரர்களே, சகோதரிகளே, இந்த சூழல்ல நாம் பார்க்கின்றோம், காசாவில குழந்தைகள், முதியவர்கள் என்ற எந்த பாகுபாடும் இல்லாமல் அனைவரும் கொல்லப்பட்டிருக்கக்கூடிய ஒரு சூழல். குழந்தைகளின் உயிரை காப்பாற்ற மாட்டு வண்டி, கார்கள், ஸ்ட்ரெச்சர்களில் வைத்து கொண்டு செல்லும்போது அதனையும் தாக்கி குழந்தைகளை கொன்று ஒழிக்கக்கூடிய மிகப்பெரிய கொடூரம். அதனால தான் இதனை மிக தெளிவான ஒரு சொல் பிரயோகத்தை தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் பயன்படுத்தி இருக்கின்றது. இஸ்ரேல் நடத்தக்கூடிய படுகொலைகள் அல்ல, இஸ்ரேல் நடத்தக்கூடிய ஹோலோகாஸ்ட், இஸ்ரேல் நடத்தக்கூடிய ஜெனோசைட் என்ற வார்த்தையை நாம் பயன்படுத்தி இருக்கின்றோம். பள்ளிக்கூடங்கள் மட்டுமல்லாமல் இஸ்ரேலுக்கு இஸ்ரேல் உணவு பஞ்சத்தால் காசாவில் இன்னும் அடுத்த சில மணி நேரங்களில் நூறு அல்ல, இருநூறு அல்ல, இரண்டு நாட்களுக்கு முன்னால் ஐநா வெளியிட்டிருக்கக்கூடிய தகவலின்படி பதினாலாயிரம் குழந்தைகள் உயிரிழக்கக்கூடிய ஒரு நிலை ஏற்பட்டிருக்கின்றது. இவ்வளவு பெரிய கொடுங்கோன்மையை, இன அழிப்பை இஸ்ரேல் செய்து வருகிறது. இஸ்ரேல் ஒரு பக்கம் இப்படி செய்து வரக்கூடிய ஒரு நிலையில் இஸ்ரேலுடைய இராணுவத்தினுடைய மனநிலை எப்படி இருக்கின்றது? இன்றைக்கு சென்னையிலிருந்து வெளிவரக்கூடிய டிடி நெக்ஸ்ட் என்ற ஆங்கில பத்திரிகை மிக தெளிவாக அதை படம் பிடித்து காட்டுகிறது. இஸ்ரேலினுடைய இராணுவ வீரர்கள் இன்று தங்களுடைய மோட்டிவேஷன் என்று சொல்லக்கூடிய செயல் ஊக்கம், தன்னார்வம் இவற்றையெல்லாம் இழந்து நிற்கக்கூடிய ஒரு சூழல்ல நாங்கள் காசாவை முழுமையாக கைப்பற்றுவோம். ஒரு காலகட்டத்தில் ஐடிஎஃப் என்று சொல்லக்கூடிய இஸ்ரேலி டிஃபென்ஸ் ஃபோர்ஸ் காசாவிலே இருந்தது. இரண்டாயிரத்தி ஐந்தில் வெளியேறிவிட்டார்கள். மீண்டும் காசா நிலப்பரப்பை நாங்கள் முழுமையாக கைப்பற்றுவோம் என்று சொல்லி இஸ்ரேல் பிரதமர் பேசுகிறார். அவர் சொல்கிறார், இது ஒரு நாகரீகமான war of civilization over barbarism என்று சொல்கிறார். அதாவது காட்டுமிராண்டி தனத்திற்கு மாற்றான ஒரு நாகரிகமான யுத்தத்தை செய்கிறோம் என்று சாத்தான் வேதம் ஓதுகிறது என்று சொல்வார்கள். அதே மாதிரி இந்த நெத்தனியாவோ பேசியிருக்கிறார். ஆனால் உண்மை நிலை என்னவென்றால், உண்மையான நம்முடைய சமகாலத்தினுடைய காட்டு மிராண்டிகளாக இஸ்ரேல் தான் விளங்கி வருகிறது என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இருக்க முடியாது. இப்படியான இஸ்ரேல் அதிபர் நெத்தனியாவுக்கு உள்நாட்டிலேயே இன்று பயங்கரமான எதிர்ப்பு இருக்கிறது. நேர போவோம், காசா நிலப்பரப்பை முழுமையாக நாங்கள் எடுத்துக்கொள்வோம் என்றெல்லாம் சொன்னார்கள். ஆனால் அங்கே சென்று போரை நடத்துவதற்கு இன்றைக்கு இஸ்ரேல் இராணுவ வீரர்கள் ஆர்வத்தை இழந்து விட்டார்கள், ஊக்கத்தை இழந்து விட்டார்கள் என்று பல ஆங்கில நாளிதழ்களில் வரக்கூடிய செய்திகள் சொல்கிறது. பாலஸ்தீன மக்கள் என்றைக்கும் வீழ்ந்துவிடக்கூடியவர்கள் அல்ல. எவ்வளவு தாக்குதல் நடந்தாலும் கூட வீறு கொண்டு எழக்கூடிய ஆற்றலும் மன உறுதியும் செயல் ஊக்கமும் பாலஸ்தீனியர்களுக்கு உண்டு. இன்றைக்கு இங்கே சென்னையில் இந்த போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழல்ல தமிழ்நாட்டின் அரசாங்கத்தின் சார்பில் நடத்தப்படக்கூடிய இசைக்கல்லூரியில் வருகின்ற அக்டோபர் இருபத்தி ஒன்பதாம் தேதி தொடங்கி இஸ்ரேல் நாட்டினுடைய திரைப்பட விழாவை நடத்தப் போகிறார்கள் என்ற ஒரு அறிவிப்பு வந்து கொண்டிருக்கிறது. தமிழ்நாடு அமைதி பூங்கா. நம்முடைய நாடு தமிழ்நாடு அமைதியையும் நல்லிணக்கத்தையும் விரும்பக்கூடிய பூமி. நம்முடைய தமிழ்நாட்டின் தலைநகரத்திலே இஸ்ரேலினுடைய கொடூர சிந்தனைகளினுடைய உருவாக்கமாக வரக்கூடிய திரைப்படங்களை நடத்துவது தமிழ்நாட்டுக்கே ஒரு தலைக்குனிவை, அவமானத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு செயலாக இருக்கும். எனவே இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக நான் மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்களை கேட்டுக்கொள்கிறேன், உடனடியாக இந்த திரைப்பட விழாவுக்கு தடை விதிக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். கருணையோடு இஸ்ரேல் மக்கள் பக்கம்தான் தமிழ்நாடு இருக்கின்றது என்பதை எடுத்துக்காட்டக்கூடிய வகையில பாலஸ்தீனத்தின் பக்கம்தான் தமிழ்நாட்டு மக்கள் இருக்கின்றார்கள், பாலஸ்தீன மக்கள் பக்கம் உறுதியாக நாங்கள் இருக்கின்றோம் என்பதை எடுத்துக்காட்டக்கூடிய வகையில இந்த இஸ்ரேல் தடை திரைப்பட விழாவிற்கு தமிழ்நாடு அரசு உடனடியாக தடை விதிக்க வேண்டும் என்று இந்த கூட்ட இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக நான் கேட்டுக்கொள்கிறேன். இது ஒரு நீண்ட நெடிய போராட்டம். இந்த போராட்டம் ஒரு நாள் இரண்டு நாள் போராட்டம் அல்ல. ஆனால் இஸ்ரேல் நினைத்து கொண்டிருக்கலாம், தங்களிடம் ஆயுத பலம் இருக்கின்றது, உலக நாடுகள் பலவற்றினுடைய ஆதரவு இருக்கின்றது என்று நினைத்து கொள்ளலாம். எந்த நாடுகளுடைய ஆதரவு இல்லாட்டாலும் இறைவன் எங்களோடு இருக்கிறான் என்று பாலஸ்தீன மக்கள் போராடுகிறார்கள். அவர்கள் வெற்றி பெறுவார்கள். நாம் அனைவரும் பாலஸ்தீனத்தில் இருக்கக்கூடிய பைத்துல் முக்கத்தஸிலே சென்று அந்த சுதந்திர மக்களுடன் தொழுகை நடத்தக்கூடிய நாள் விரைந்து வரும் என்று சொல்லி விடைபெறுகின்றேன். நன்றி.